அரியலூர் தா.பழூர் அருகே பூவந்திக்கொல்லை ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்டம் தா.பழூர் அருகே பூவந்திக்கொல்லை கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா மாரியம்மன் மற்றும் விநாயகர் கோவில் உள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த இக்கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்று 12 ஆண்டுகள் ஆகிறது. இந்நிலையில் ஜீர்ணோத்தரமான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடத்துவதற்கு ஊர் மக்கள் முன்வந்து கடந்த 19ஆம் தேதி ஜப் கணபதி ஹோமத்துடன் விழாவை தொடங்கினர். அதனைத் தொடர்ந்து நவக்கிரக ஹோமம், தனபூஜை, வாஸ்து சாந்தி மற்றும் பல்வேறு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள மேள வாத்தியத்துடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை வலம் வந்தது. பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோவில் விமான கலசத்திற்கு புனித நீரை ஊற்றினர். அப்போது அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் அம்மன் பக்தி கோஷங்களை எழுப்பி வழிபட்டனர். பின்னர் மகா தீபார்த்தனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கோட்டியால், பூவந்திக்கொல்லை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிராம நாட்டாமைகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.